சத்துருவுக்கும் நடுவாக தேவாதி தேவன் இறங்கி வருவார். அவர் தன்னுடைய தூதனை அனுப்புவார். நமக்கு அப்பொழுது என்ன தேவையோ அதை செய்திருவார். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, சத்துருவின் கையில் நம்மை ஒப்பு கொடுக்க மாட்டார். அதனால தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே அந்த செங்கடலுக்கு முன்னே நின்று கொண்டு பிறகு பின்னிலிருந்து வருகிற சைன்யத்தையும் கண்டு பயந்தது போல, இன்றைக்கு முன்பும் பின்புமாக உங்களை நெருக்கிற அநேக கஷ்டங்கள், தொல்லைகள், வேதனைகள் உங்களுக்கு இருக்கலாம். அது முற்புறமும் பிற்புறமும் உங்களை நெருக்கி வலதுபுறம் இடதுபுறமும் சரிய விடாமல் உங்களை மிகுந்த வேதனைப்படுத்தினாலும் கர்த்தாதி கர்த்தர் நமக்கு நடுவாக நின்று யுத்தம் செய்கிறார் என்று உள்ளதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அவர் சேனைகளை நடத்துகிற தேவன். அப்போ நம்மையும் நடத்துவார். நமக்காக அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அதனால் சோர்ந்து போகாமல் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் முன்னேறி.